திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த மூன்றாம் திருமுறையில் அறுபத்தி ஒன்பதாவது திருப்பதிகம். தலம் திருக்காளத்தி, பண் சாதாரி. திருச்சிற்றம்பலம். வானவர்கள் தானவர்கள் வாதைப்பட வந்ததொரு மாகடல் விடம் தானமுது செய்தருள் புரிந்த சிவன் மேவு மலை தன்னை வினவில் ஏனமினமானினொடு கிள்ளை தினை கொள்ள எழில் ஆர்கவணினால் காணவர் தம் மாமகளிர் கனகமணி விலகு காளத்தி மலையே. முதுசினவில் அவுணர் புறம் மூன்று மொரு நொடி வரையின் மூளவே எரிசை சதுரர் மதி பொதி சடையர் சங்கரர் விரும்புமலை தன்னை வினவில் எதிரெதிர வெதிர் பிணைய எழு பொறிகள் சிதற எழில் ஏனம் முழுத கதிர்மணியின் வளரொளிகள் இருளகல நிலவு காளத்தி மலையே. வல்லை வரு காளியை வகுத்து வலியாகி மிகு தாரகனை நீ கொல்லென விடுத்தருள் புரிந்த சிவன் மேவு மலை கூறி வினவில் பல்பல இருங்கணி பருங்கி மிக உண்டவை நெருங்கி இனமாய் கல்லதிர நின்று கருமந்தி விளையாடு காளத்தி மலையே. வேயனைய தோளுமையுர் பாகமதுவாக விடையேறி சடைமேல் தூய மதி சூடு சுடுகாடில் நடமாடி மலை தன்னை வினவில் வாய்க்கலசமாக வழிபாடு செய்யும் வேடன் மலராகு நயனம் காய்கணையினால் இடந்து ஈசனடி கூடு காளத்தி மலையே. மலையின் மிசை தன்னில் முகில் போல் வருவதொரு மத கரியை மழை போல் அலற கொலை செய்து உமை அஞ்ச உரி போர்த்த சிவன் மேவு மலை கூறி வினவில் அலைகொள் புனல் அருவி பல சுனைகள் வழி இழிய வயல் நிலவு முதுவே கலகலன ஒளிகொள் கதிர் முத்தம் அவை சிந்து காளத்தி மலையே.
பாரகம் விளங்கிய பகீரதன் அருந்தவம் முயன்ற பணி கண்டு ஆரருள் புரிந்தலை கொள்கங்கை சடை ஏற்ற அரண்மலையை வினவில் வாரதர் இருங்குறவர் சேவலின் மடுத்தவர் எரித்த விறகில் காரகில் இரும்புகை விசும்ப விசும்பு கமழ்கின்ற காளத்திமலையே. ஆறும் எதிராத வலியாகிய சலந்தரனை ஆழியதனால் ஈரும் வகை செய்தருள் புரிந்தவன் இருந்த மலை தன்னை வினவில் ஊரும் மரவம் ஒளிகொள் மாமணியும் மாமணி உமிழ்ந்தவை உலாவிர உலாவி வரலாள் காரிருள் கடிந்து கனகம் என விளங்கு காளத்திமலையே. எரியணைய சுரிமயிர் இராவணனை ஈடழிய எழில் கொள்விரலால் பெரியவரை ஊன்றி அருள் செய்த சிவன் மேவுமலை பெற்றி வினவில் வறிய சிலை வேடுவர்கள் ஆடவர்கள் நீடுவரை ஊடுவரலால் கரியினொடு வரி உழுவை அரியினமும் பெருவு காளத்திமலையே. இனதளவினி இவனதடியினையும் முடி அறியதுமென இகழும் இருவர் தனதுருவம் அறிவறிய சகல சிவன் மேவுமலை தன்னை வினவில் புனவர் புனமயிலனைய மாதரொடு மைந்தருமணம் புணரும் நாள் கனகமென மலர்கள் அணி வேங்கைகள் நிலாவு காளத்திமலையே. நின்றுக நின்றுகவளம் பல கொள் கையரொடு நின்று கவளம் பல கொள் கையரொடு மெய்யிலிடு போர்வையவரும் நன்றி அறியாத வகை நின்ற சிவன் மேவு மலை நாடி வினவில் குன்றின் மலி துன்று பொழில் நின்ற குளிர் சந்தின் முறிதின்று குளவி கன்றினொடு சென்று பிடி நின்று விளையாடு காளத்திமலையே. காடதிடமாக நடமாடு சிவன் மேவு காளத்திமலையே. மாடமொடு மாளிகைகள் நீடு வளர் கொச்சை வயம் மண்ணு தலைவன் நாடு பல நீடு புகழ் ஞான சம்பந்தன் உரை நல்ல தமிழின் பாடலோடு பாடும் இசை வல்லவர்கள் நல்லர் பரலோகம் எளிதே.
திருச்சிற்றம்பலம். அருள் தரும் ஞான பூங்கோதை தாயார் உடனுறை அருள்மிகு காளத்தியப்பர் பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சிவஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.